துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி.
ம்.
குருமூர்த்தி எப்படியாப்பட்ட ஆளு, எப்படியான ஆளு, அவர் பத்திரிகையாளரா? உண்மையிலேயே பத்திரிகையாளராக இருந்து ஏதாவது ஒரு 10 வரி எழுத தெரியுமா? ஒரு A4 ஷீட்டை கொடுத்து ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு 20
விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை, அது என்ன எழுதுவாரு அந்த பத்திரிகை?
என்ன
இந்தியாவின் பெருமுதலாளியா இருக்கிற இப்ப மணி ஒரு பெரிய முதலாளி இருக்காருன்னு வச்சுக்கலேன், அவரும் ஒரு பிரதமராக இருக்கிறவரும் ஒரு இடத்துல சந்திச்சாங்கன்னா அது ஒரு இஷ்யூ. எதுக்காக ஒரு பெரிய முதலாளி வந்து ஒரு ஆளும் வர்க்கத்தை சந்திக்கிறாங்கன்னு செய்தி ஆகும். அப்ப நீங்க சாமியார் மையம் விட்டு ஏன் இவங்கெல்லாம் போறாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம், பொருளாதார காரண காரியங்கள் இருக்கு. ஒரு அதிகாரியும் ஒரு பெரிய அதிகார மட்டத்துல இருக்கிற ஒரு ஆளுங்கட்சி பிரமுகரும் அல்லது ஒரு அமைச்சரும் இன்னொரு பக்கத்துல இந்தியாவின் பெருமுதலாளியும் ஒரு சாமியார் பத்தியில உட்காரும் போது நாங்க சாமியாரை வணங்க போகணும்னு சொல்லிக்கலாம், அங்க டீலிங் நடக்கும். அப்ப இது மாதிரியான பொலிட்டிக்கல் பின்புல அடையாளம் இல்லாம இருப்பது போவதற்கு தான் இந்த மடங்களை கட்டி வைக்கிறது.
சசிகலா வந்து புதுசா போயஸ் கார்டன்ல ஒரு வீடு கட்டி குடியேறி இருக்காங்க.
ஆமா, 2-3 நாளைக்கு முன்னால.
அங்கே 2-3 நாளைக்கு முன்னாடி அங்கே ஜெயலலிதா வாழ்ந்த வீட்டில் அந்த அம்மா ஜே தீபா அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அது ஜெயலலிதா வீடு அவங்களுக்கு போயிடுச்சு சட்ட ரீதியா.
ஓ அப்படியா? ஜெயலலிதா வீட்டுல? ஓ, ஜெய தீபா தான் இருக்காங்களா? ஓ, சசிகலா ஆண்ட இடம் அதானே?
ஜெய தீபா சசிகலா ஆட்சி செய்த இடம், சசிகலா கட்ட பஞ்சாயத்து செய்த இடமும் கூட. மன்னார்குடி சாம்ராஜ்யத்தின் ஒரு அடையாளமா போயஸ் கார்டன் இருந்தது.
ஏங்க நீங்க இல்லைங்க, அந்த அம்மாவை எனக்கு அந்த அம்மா நினைச்சு பயம் இல்லைங்க.
ஏன் அப்படி பயப்படுறீங்க சொல்றதுக்கு?
அந்த அம்மாவுக்கு ஆதரவா நம்ம ஆட்களே நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஆட்கள்னு சொல்றது நான் வந்து
நம்ம ஆட்கள் ஏன் ஆட்கள் இருந்துட்டு போகட்டும். நம்ம
நம்ம ஆட்கள்னு சொல்றது திமுக காரங்க கிடையாது அவருக்கு ஆதரவா. திமுக அல்லாத முற்போக்காரர்கள் பெரியார் அரசியலே சில பேர் கோச்சிக்கிறாங்க அந்த அம்மா திட்டுனா, ஏன் நீங்க தேவையில்லாம அவங்கள திட்டுறீங்கன்னு என்ன கேக்குறாங்க வேற.
இல்ல நான்
சசிகலா.
சசிகலா விமர்சனம் பண்ணா கோச்சிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் பண்றதுல நம்மளையும் கேட்க போறது.
அவங்க வந்து புதுசா ஒரு வீடு கட்டி போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து நடிகர் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க ஏதோ இன்விடேஷன் கொடுத்துருப்பாங்க போல, அதனால அவங்க வீட்டுக்கு போய் அந்த புதுமனை புகுந்திருக்க அந்த புகுவிழாவுல போய் மரியாதை கிரக புகுவிழா சசிகலா அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக சந்திச்சு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
புகுவிழா, கிரகப்பிரவேசம். நமக்கு தான் புதுமுனை புகுவிழா, அவங்களுக்கு கிரகப்பிரவேசம். ரஜினிகாந்த்.
இதுல என்ன அப்படின்னாக்க, அந்த துக்ளக் ஆண்டு விழா ரொம்ப முக்கியமானது. ஒரு சில 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு விழாவில் சசிகலாவை சாக்கடை என்று பேசினார் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி.
ம்.
குருமூர்த்தி எப்படியாப்பட்ட ஆளு, எப்படியான ஆளு, அவர் பத்திரிகையாளரா? உண்மையிலேயே பத்திரிகையாளராக இருந்து ஏதாவது ஒரு 10 வரி எழுத தெரியுமா? ஒரு A4 ஷீட்டை கொடுத்து ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு 20
விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை, அது என்ன எழுதுவாரு அந்த பத்திரிகை?
என்ன அப்படியான ஒரு பத்திரிகையாளர் சசிகலாவை சாக்கடைன்னு சொன்னாரு. அந்த மேடையில ரஜினி உட்கார்ந்து அதை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாரு.
அப்புறம் அந்த அம்மா.
அப்ப அந்த மேடையிலே ரஜினியும் அரசியல் பேசினாரு.
ம்.
எல்லாமே அன்னைக்கு ADMK காலி பண்ணி தான் பேசினாங்க.
ஆமா.
இன்னைக்கு அந்த அம்மா புது வீடு கட்டியிருக்காங்க. இது அரசியல் நாகரிகம்னு எடுக்கிறதா அல்லது இந்த மேடை நாகரிகம், இந்த மேடையில இந்த மாதிரி கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டா கூட ஒரு பொதுவான நாகரிகம் இருக்குல்ல ஒரு மனிதர்களோட பழக்க வழக்கம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, ரஜினிகாந்த் சசிகலாவோட போயஸ் தோட்ட வீட்டத்தை போய் பார்த்ததுக்கு காரணம் அரசியல் நாகரிகம் அதெல்லாம் தவிர்த்து, அம்மா நீங்க வீடு கட்டிட்டீங்க, நான் வீட்டுக்கு போற வழியில உங்க வண்டி நிப்பாட்டி மறைச்சிடாதீங்க.
ம். ம். <laughs>
ஏன்னா அந்த அனுபவம் அவருக்கு போன முறை இருந்தது.
இருந்தது.
அந்த போயஸ் தோட்டத்துக்குள்ளார இவர் போக முடியாத அளவுக்கு இவர் வண்டி பிளாக் பண்ணி நடந்து போனது, அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையா வந்தது அப்ப.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால வந்து அது மாதிரி எதுவும் சம்பவங்கள் நடந்துடாம இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வேளை கூட அவர் போய் கேட்டிருக்கலாம். என்னோட
அன்னைக்கு கலைஞர் தான் அவரை ஜெயலலிதாட்ட இருந்து ஓரளவுக்கு பாதுகாத்து வச்சிருந்தது.
பாதுகாத்து, ஆமா,
இன்னைக்கு மோடிஜி பாதுகாப்பார் அல்லது அவரு நம்ம முதலமைச்சரோடையும் கூட ஒரு நட்போட தான் இருக்காரு. பொலிட்டிக்கலா வந்து
ஒரு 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 மோடிஜி பாஜகவோட ப்ரோ தானே ரஜினிகாந்த். அதனால சசிகலா கிட்ட பேசி அந்த ஒரு இன்னொரு அலைன்ஸ் அல்லது அவங்களோட ஏதாவது ஒரு நேரடியா மறைமுகமான உறவுல அதிமுகவும் நேரடியான உறவுல ஓபிஎஸ் சசிகலாவையும் இணைக்கிற ஒரு புள்ளியா ரஜினிகாந்த் இருக்கலாம்.
ம்.
நம்ம கிண்டலுக்கு பேசுறோம், ஆனா அந்த நோக்கம் அதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி பண்ணலாம்னு ஒரு அவங்களும் வந்து இல்ல, அவங்க இப்போ அவங்க வந்து தினகரன் இப்போ இவங்க இருந்தாலும் அவங்க தினகரனோட தான் சேர்ந்து இயங்குறாங்க.
சரி, இப்படியெல்லாம் பண்ணி
இப்போ ஜெயா டிவியில பேச்சு அவங்க இதெல்லாம் வருது. அப்ப தினகரன் ஓபிஎஸ் இவங்க வந்து நேரடியா பாஜகவை புகழ்ந்து பேசுவதும் பாஜக ஒரு சிறப்பான ஆட்சின்னு சொல்வதும் திரும்பி வரணுங்கிற கண்ணோட்டம்லாம் அவங்க கிட்ட இருக்குது. அதனால வந்து ஒரு ஒரு நேரடியா சசிகலா மூலமா சந்திப்பதன் மூலமா ஒரு ஐக்கானா கூட அவர் கருதி செஞ்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது அதை செய்வதற்கு. அது வீடு கட்டினது ஒரு காரணமா நேரில் போய் பார்த்துட்டு வர்றது. ஏன்னா இப்ப சசிகலாவை இவரு போய் பார்த்தாலும் சரி, அந்த அம்மா அவங்க போய் பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணம் வந்துடும் இல்லையா, பொலிட்டிக்கல் வேல்யூ வந்துடும். அப்ப நீங்க அந்த மாதிரி வீடு கட்டின காரணத்தை வச்சுக்கிட்டு போய் பார்ப்பதன் மூலமாக அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பின்னணி இல்லாம வீட்டு நான் கிரகப்பிரவேசத்துல பால் காய்ச்ச போனாங்கன்னு சொல்லிக்கலாம் இல்லையா, அது ஒரு காரணமா இருக்கலாம் பின்னாலே இவங்க பேசுறது.
ம்.
இந்த சங்கராமடத்துல போய் பல பேர் வந்து பல அரசியல் தலைவர்கள் சங்கராமடத்துல போய் பாக்குறாங்க இல்லைங்களா.
பாக்குறாங்க முன்னாடி.
அது சங்கராமடத்து மேல போய் அவங்களுக்குள்ள மரியாதை மட்டும் கிடையாது. ஜனாதிபதி போவாங்க, பிரதமர் போவாங்க, அப்புறம் இங்க இருக்க அரசியல் கட்சி போவாங்கல்ல, இவங்க சந்திச்சு பேசுவது இன்னும் இந்தியாவின் பெருமுதலாளிகள் அங்க போவாங்க.
ம்.
இப்போ இந்தியாவின் பெருமுதலாளியா இருக்கிற அம்பானி ஒரு பெரிய முதலாளி இருக்காருன்னு வச்சுங்களேன், அவரும் ஒரு பிரதமராக இருக்கிறவரும் ஒரு இடத்துல சந்திச்சாங்கன்னா அது ஒரு இஷ்யூ. எதுக்காக ஒரு பெரிய முதலாளி வந்து ஒரு ஆளு வர்க்கத்தை சந்திக்கிறாங்கன்னு செய்தியாகும். அப்ப நீங்க சாமியாரை மையம் விட்டு ஏன் இவங்கெல்லாம் போறாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம், பொருளாதார காரண காரியங்கள் இருக்கு. ஒரு அதிகாரியும் ஒரு பெரிய அதிகார மட்டத்தில் இருக்கிற ஒரு ஆளுங்கட்சி பிரமுகரும் அல்லது ஒரு அமைச்சரும் இன்னொரு பக்கத்துல இந்தியாவின் பெருமுதலாளியும் ஒரு சாமியார் மத்தியில் உட்காரும் போது நாங்க சாமியாரை வணங்க போகணும்னு சொல்லிக்கலாம், அங்க டீலிங் நடக்கும். அப்ப இது மாதிரியான பொலிட்டிக்கல் பின்புல அடையாளம் இல்லாமல் இருப்பது போவதற்கு தான் இந்த மடங்களை கட்டி வைக்கிறது. அப்புறம் வந்து பெரிய பெரிய ஒரு கார்பரேட் மாதிரி இப்போ அந்த ஒரு யோகி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறார்ல, ஏன் இவங்க போறாங்கன்னா அவங்க பிசினஸ் பேசுவதற்கு ஒரு மையமாகவும் இன்னொரு பக்கத்துல ஆள் வர்க்கத்துக்கு முதலாளிகளுக்கும் உறவு ஏற்படுத்த ஒரு இடமாவும் இருக்கும்.
கருப்பு பணம்.
நீங்க பொலிட்டிக்கல் அவங்க போனாங்க வந்து போனாங்க சாமியார், நம்ம வெளியில பார்க்கும்போது பகுத்தறிவு பிரச்சாரம் மட்டும் பேசுவோம். இவ்வளவு பேருக்கு ஒரு சாமியாரை போய் பாக்குறீங்களே, இதுதான் ஜனநாயக நாடா, இது மதசார்பற்ற நாடான்னு பேசுவோம்ல, அது அவங்களுக்கு பிளஸ் தான். ஆனா அவங்க நோக்கம் அதுவும் கிடையாது.
அவங்க நோக்கம் வந்து அவங்களோட பிசினஸ், அவங்களோட பொலிட்டிக்கல் அலைன்ஸ், கூட்டணி, இதையெல்லாம் முடிவு செய்யற இடத்துக்காக இருக்குது.
லாபி பண்றதுக்கான.
லாபி பண்றதுக்கான இடமா தான் அது இருக்குது. அதனாலதான் அது வந்து அவ்வளவு சோபிஸ்டிகேட்டடா இருக்குது, அவ்வளவு வசதியா இருக்குது, அவ்வளவு பெரிய அதிகார மட்டத்தில் இருக்குதுன்னா இந்த அதிகார மட்டத்துக்கான உறவை ஏற்படுத்தி கொடுப்பது, முதலாளிகளுக்கும் அதிகார நட்பை ஏற்படுத்தி கொடுப்பது, கூட்டணி கட்சிகளை முடிவு செய்யற இடமா இருக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த மடங்கள் வந்து செய்யற இடமா இருக்கிறதுனால அது கண்ணோட்டமா அது இருக்குது.
இதுல ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு குருமூர்த்தி பத்தி சொன்னீங்க இல்லையா? குருமூர்த்தி வந்து துக்ளக் சோக்கு பிறகு ஆகா ஓகனா பயங்கரமா பெருசா பேசினாங்க. சொல்வதில் கூட எவ்வளவு பொய் வலதுசாரிகளே பேசினாங்க.
யார் பேசுனா?
அவங்களே அது சொல்லுவாங்கல்ல,
இல்ல அதுல இவர் குருமூர்த்தி சோவோட சிறப்பா இருக்குது ஆகா ஓஹோன்னு பேசுனது ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவாரு, நாதஸ் திருந்திட்டான்னு. யார் சொன்னா? நாதஸே சொன்னான்.
அந்த மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க.
அது மாதிரி குருமூர்த்தி அதை சொல்லியிருப்பாரு.
அதுல ரொம்ப கேவலமான ஒரு விஷயங்க, ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்கு இல்லையா? அப்ப சமீபத்துல சொன்னது என்ன அப்படின்னா, அவர் வந்து ரஜினிகாந்தை வந்து மீட் பண்ணும்பொழுது ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டுக்கு மிக சிறப்பான ஒரு முதலமைச்சர் வேணும், அதுக்கு தகுதியான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்றது வந்து குருமூர்த்தி சொல்றாரு. யார்? ரஜினிகாந்த் சொன்னதா குருமூர்த்தி சொல்றாரு. மறுநாளே ரஜினிகாந்த் மறுப்பு தெரிவிச்சார், இல்ல நான் அப்படிலாம் சொல்லல அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு.
சொல்லல, உஷாராயிட்டா.
அப்ப எவ்வளவு மோசமா, எவ்வளவு பொய்யோட, எவ்வளவு கேவலமா நடந்துக்கிற ஒரு பத்திரிகை ஒரு தன்மை இருக்கு பாருங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ரஜினிகாந்த்
அந்த அண்ணாமலை படத்துல பால்காரர் நடிச்சாரு, அவரை சொல்லியிருந்தா கூட ஒரு வாரம் நடக்கலாம். இந்த அண்ணாமலை தான் நடக்குமா? ரஜினிகாந்த் நம்ப முடியாது.
அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ரஜினிகாந்த் எப்படி பாக்குறோம் அப்படின்னா வந்து இவ்வளவு நீங்க சொல்ற லாபிங்லாம் அவ்வளவு ஒர்த்தா கூட எனக்கு தெரியல எனக்கு. ஏன்னா ரஜினிகாந்த் வந்து தன்னளவுல வந்து மிக ஒரு பயந்த சுபாவம், வெளிப்படையா பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் தெரியும் அவர். ஆனா என்ன அப்படின்னா அவர் வந்து கண்ணதாசன் வந்து எப்படி தன்னுடைய கவிதையில வந்து எழுத்துக்களை வித்துட்டாரோ, ரஜினிகாந்த் தன்னை தானே விற்கக்கூடியவர். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ப்ரோ பிஜேபி தான் அவர், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அயோத்திக்கு போவார், திடீர்னு லால் சலாம் படம் எடுப்பார். இந்த பக்கம் தூத்துக்குடியில வந்து போராட்டம் பண்ண நாடே சுடுவான் ஆயிடும் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தா காலா காவல் நடிப்பார். இந்த பக்கம் அந்த மாதிரி வெவ்வேறு முகங்களோடு என்னதான் அது தன்னை எப்படிலாம் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கலாம், எப்படிலாம் வந்து நம்ம வந்து வித்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து கரை தேர்ந்தவர் நடிகர் ரஜினிகாந்த்.
இல்ல அதுல வணிக நோக்கம் இருக்கலாம். ஆனா அதுல வந்து ஒரு அரசியல் பின்புலம் ஒண்ணு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வணிக நோக்கம் எது வேணுமாலும் செய்வாங்க. ஆனா அவங்க பின்புலம் எதுவா இருக்குங்கிறதுலதான் அவங்க அரசியல் இருக்கிறாங்க. அவர் வந்து தன்னை வந்து லால் சலாம்ல நடிச்சுக்கிட்டது அது ஒரு பிழைப்புவாதம், அரசியல் கண்ணோட்டம் கிடையாது. அது காசுக்காக பண்றாரு.
ஆமா, அதான்
ஆனா அவர் அயோத்திக்கு போனதுங்கிறது வந்து அவரோட பிழைப்புவாதமோ அரசியல் இதுவோ லாபமோ பொருளாதாரமோ கிடையாது, அது அவரோட ஐடியாலஜி. அப்ப நீங்க வந்து இன்னொரு புறத்துல வந்து அவர் வந்து இங்க வந்து பொதுக்கருத்தை வேற விஷயம் பேசுறதுங்கிறது, அதுக்கு திமுக ஆதரிச்சு பேசுறாரு, கலைஞர் ஆதரிச்சு பேசுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு அது ஒரு லாபம் பேசுறாரு. ஆனா தூத்துக்குடியில போய் துப்பாக்கியில் சுடப்பட்ட பெண்ணை போய் பார்த்துட்டு வந்து போலீஸ் தரப்பை நியாயப்படுத்தி பேசுறதுங்கிறது அவர் லாபத்துக்காக சேர்றதில்லை, அது அவரோட ஐடியாலஜி. அப்ப தன்னோட ஐடியாலஜியை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்றது, இது போன்ற முற்போக்கு அம்சங்களை சேர்த்துக்கிறது. அப்ப என்ன பண்றாருன்னா, லால் சலாம் எப்போ ரிலீஸ் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அயோத்தியில போய் அதை வந்து நியாயப்படுத்துறதும் மோடியை புகழ்ந்து பேசுவதும் ஒரு பக்கம் பேசிட்டு, இன்னொரு பக்கத்தில் லால் சலாம் மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுவதன் மூலமாக தன்னை இங்க ஜனங்க மத்தியில நிரூபிக்கணும்னு பாக்குறதுக்காக ஒரு நாடகம்.
போனதுக்கு அப்புறமா அயோத்தி. ஆமா,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தூத்துக்குடி விஷயம் அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா மிக தீவிரம் மோடி ஆதரவாளர் இருக்கிறாரு, கடுமையா பேசுறாரு. தூத்துக்குடி விஷயம் போயிட்டு வரோம்னா காலான்னு ஒரு படத்துல நடிக்கிறாரு. அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்னோடு ஒண்ணு தொடர்புடையது. ஆனா அவர் எதுல இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அவரோட ஐடியாலஜி அதுலதான் அவர் இருக்கிறார்.
அவருடைய ஐடியாலஜி
இது கமல்ஹாசன் கிட்டே இருக்கும். நீங்க கமல்ஹாசன் பாத்தீங்கன்னா அவர் கலைஞரை வந்து பாராட்டி பேசுவாரு.
ஆமா.
பாராட்டி பேசும்போது பாத்தீங்கன்னா அது திமுக மேடையா இருக்கும், கலைஞர் இருப்பாரு, அல்லது திமுக தலைவர்களோட ஒரு நெருக்கமான உறவு இருக்கும்போது கலைஞர் பேசுறது, திமுக பேசுறதுன்னு இருக்கும். ஆனா திமுக அல்லாத பொது மேடைகள்ல பேசும்போது திராவிடத்துக்கு ஆதரவா பேசுறது இல்லைங்கிறதுல எதிராக பேசுறது அந்த கண்ணோட்டம் அவர்கிட்ட இருக்கும். அதனால ஒவ்வொருவரும் லாபத்துக்காக பேசுவதுங்கிறது ஐடியாலஜி கிடையாது. அவங்க பேசுற இஷ்யூஸுக்கு பாத்தீங்களா அதுல வந்து அவங்க அரசியல் பின்புலமும் அவங்களோட ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான ஒரு ப்ரோ பிஜேபி கண்ணோட்டமும் அவங்ககிட்ட பிராமணிக்கல் ஆதரவு கண்ணோட்டம் அவங்ககிட்ட இருக்குதுங்கிறது அதுல அவங்களுக்கு கான்ட்ரவர்சி இருக்காது.
இருக்கு. ஆமா இருக்கு.
நீங்க நல்லா பாருங்க, ரஜினிகாந்தை நம்ம நிறைய திட்டிருக்கிறோம். என்னைக்காவது பாஜக காரங்க திட்டுறாங்களா? இப்ப லால் சலாம் நடிச்சிட்டாரு, நீ ஏன் பாஜக லால் சலாம் திட்டவே இல்லை?
ஆமா. அதுவும் அவங்க பொண்ணு வந்து எங்க அப்பா சங்கி இல்லன்னே
அவங்களுக்கு புரியுது சங்கி இல்லைன்னு சொன்னதுக்கு பிற்பாடு கூட அவங்க கோச்சிக்கல.
பெருசா. ஆமா.
அப்ப நீங்க அதே மாதிரி அவர் வந்து காலா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது காலா படத்துக்கு எதிராக வந்து யாருமே கோச்சிக்கவே இல்லையே. காலா கபால் நடிக்கும் போது சங்கிகள் யாரும் எதிர்த்து தெரிவிக்கவே இல்லையே, கடுமையா கண்டிக்கவும் இல்லை லால் சலாம். அப்படின்னா அவங்களுக்கு புரியுது இவர் நமக்கானவர் அப்படிங்கிற கண்ணோட்டம் அவங்க கிட்ட இருக்குது பாஜக கிட்ட. இப்ப நம்ம தான் விமர்சிக்கிறோம். அப்ப யார் ரஜினிகாந்தை கடுமையா விமர்சிக்கிறதுன்னு பார்த்தோம்னா முற்போக்காளர் பெரியார் அம்பேத்கர் கருத்து பேசுறவங்க, திராவிட அரசியல் பேசுறவங்க, கம்யூனிஸ்டா இருக்கிறவங்க தான் ரஜினிகாந்தை தொடர்ந்து விமர்சிக்கிறோம் பாத்தீங்களா.
ம் ம்.
அதுலதான் அதுல இருக்குது. இந்த இதுல கூட ஒரு முறை, ஒரே ஒரு முறை தந்தி டிவியில இருந்தார்ல ரங்கராஜ் பாண்டே, அவர் என்னை ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டார். ஒரே ஒரு நிகழ்ச்சி தான், அதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் கடைசி. அதுக்கப்புறம் என்ன கூப்பிடவே இல்லை.
First and last.
ஏன்டா என்ன கூப்பிட்டேங்கிற மாதிரி போனார். அவரை சந்திச்சு பார்க்கும் போதே, என்னை பார்க்கும் போதே கேட்டாரு, பார்த்தா அண்ணே உங்களை ரொம்ப நாளா கூப்பிடணும்னு எனக்கு விருப்பம்ண்ணே. இப்போ தான் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி பெரிய பொட்டு வச்சு உட்காந்துருந்தார் அந்த மேக்கப் ரூம்ல. உங்களுக்கு ரொம்ப நாளா உங்களை கூப்பிட கூப்பிட எனக்கு ரொம்ப விருப்பம், இன்னைக்கு தானே அதுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொன்னா ரொம்ப மகிழ்ச்சி கூப்பிட்டதுக்குன்னு. ஆனா என்னை எல்லாரும் தேவையில்லாம இப்படி வந்து பாஜக காரர் மாதிரி இப்படி சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆனா எல்லாரும் உங்களை வந்து பாஜக ஆதரவாளர்னு சொல்றாங்க, பாஜக ஆதரவாளர் யாரும் உங்களை பாஜக இல்லைன்னு சொல்றது இல்லையே அப்படின்னு திருப்பி கேட்டேன். அவங்க சொன்னாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சது இல்லை. அந்த மேக்கப் ரூம்ல கேட்கும்போது முதல் நாள் போகும்போது கேட்டால், அதுக்கு ஷோ ஆரம்பிக்கும் போது அந்த ஷோவே பாத்தீங்கன்னா நான் ஒருத்தன் தான் அங்க தனியா இல்லை.
ம்.
அங்க பாத்தீங்கன்னா ராகவன், பாஜக ராகவன் இருக்காப்புல, மாலன் வந்து கலந்துக்கிறாரு அவருக்கு முதல் நிகழ்ச்சி.
ம்.
அதுக்கப்புறம் அர்ஜுன் சம்பத், இவங்க 3 பேரும் நான் மட்டும் என்னை வச்சு கூப்பிட்டுருக்காரு.
ம்.
என்ன இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் வந்து ரொம்ப பாப்புலரா எல்லா சேனல்லையும் சங்கிகளை ரொம்ப கடுமையா பேசுறதுனால அதுல என்ன இவங்க எல்லாரும் கூப்பிட்டு வச்சு கார்னர் பண்ணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கும் போல தெரியுது.
ம்.
ஆனா நம்ம பேக்ஃபர் ஆகி திரும்ப திரும்ப எல்லாரும் கேள்வி கேட்டு பண்ணோம். அதை நான் ஒரு இடத்துல ரங்கராஜ பாண்டே நேரடியா சொன்னேன். அவர் அது புரியறதுக்கு லேட்டா ஆச்சு. அது என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி பாண்டே விவாதத்துல வந்து நான் மட்டும் தனியா இருக்கேன், நீங்க 4 பேர் இருக்கீங்கன்னு சொன்னேன். அவரையும் சேர்த்து ஆமாண்டாரு அவரு.
ம்.
அதாவது இவங்க 3 பேர், அவர் நடுநிலையாளர் நான் அவரையும் சேர்த்து நீங்க 4 பேர், நான் ஒருத்தன், அதனால எனக்கு கூடுதல் நேரம் கொடுக்கணும். ஆமா, உங்களுக்கு கூடுதல் நேரம் கொடுக்கணும், நாங்க 4 பேர் தானே அவரே சொன்னார் திரும்பங்கிறது தான் அவரோட இயல்பு. அது இந்த ஞாபகம் வந்ததுனால அதையும் நான் சொல்லிக்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு பக்கம் வணிக பிழைப்புக்காக, ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரிலாம் பண்றதெல்லாம் வந்து ஆமா, அது வந்து
அவங்க அடையாளம் எதுல இருக்குது, யார் அவங்களை எதிர்க்கிறாங்க, யார் அவங்க ஆதரிக்கிறாங்கிறதுல
ஆனா அது வந்து கலைஞர் மறைவுக்கு முன்பு வரைக்கும் அந்த தன்மை வந்து குறைஞ்சிருந்ததுங்க. வெளிப்படை இந்த மாதிரி ரஜினி வந்து பேசுனது கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தா முரசொலியில கலந்துப்பாரு, கலைஞருடைய ஒரு நிகழ்ச்சி எத்தனையோ கலைஞர் கலந்துட்டாங்க தவிர அதுக்கு முன்பு வந்து இது போல வெளிப்படையா வந்து பேசுனது இல்லை.
அதாவது ஜெயலலிதா மரணம் அல்லது சுயநினைவு இல்லாம போனதுக்கும் திமுகவில் வந்து செயல் தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆகி பின்னர் அவர் முதலமைச்சராக ஆகிறதுக்கும் இடைப்பட்ட ஒரு காலம் இருக்குல்ல, 2016, 17, 18, 19, ஒரு 3.5 ஆண்டு காலம் அல்லது 4 ஆண்டு காலம். இந்த 4 ஆண்டு காலமும் வந்து தமிழ்நாட்டில் வலதுசாரி சக்திகள் ஆழமாக வேரூன்ற அளவுக்கு கருத்தியல் தளத்திலே மீடியா தளத்தில் ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு 4 வருஷங்கிறது அவங்களுக்கு தாராளமாக போதும். அந்த 4 ஆண்டுகள்லையும் அவங்க வந்து கணிசமான அளவுக்கு கருத்தியல் ரீதியா வந்து
இல்ல. இன்னொரு நீங்க அது மட்டும் இல்ல, 2014 ஜெயிச்சதுல இருந்து ரஜினிகாந்துக்கு ஒரு மாற்றம் இருக்கு. நீங்க கலைஞர் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது இருந்தது. அதுக்கப்புறம் அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து ஒரு பாஜக ஆதரவு, மோடி ஆதரவு கண்ணோட்டங்கிறது அவருக்கு தொடர்ந்து இருந்தது. நீங்க அந்த 2016 தானே வந்தது ரூபா நோட்டு செல்லாதுங்கிறது.
ஆமா, டிமானிசேஷன்.
ரூபா நோட்டு செல்லாதுங்கிறத தீவிரமா வரவேற்று பேசினார்.
ஆமா ஆமா, ஐயோ எல்லாமே எத்தனையோ பேர் இந்தியா
முதல்ல வரவேற்றாரு
அன்னைக்கு ஜெயலலிதா இருந்தாங்க, அன்னைக்கு கலைஞர் இருந்தா, கலைஞர்லாம் இருந்த போது அவர் வந்து தீவிரமா ஆதரிச்சு பேசினார்.
நியூ
இதுல வந்து சிறப்பானது, நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாருன்னு அவர் பேசினார். பாத்தீங்களா, அவரோட தமிழ்நாட்டு அமைதிங்கிறது எதுன்னா, அவர் திமுகவையோ அண்ணா திமுக ஆதரிக்கிற நிலையில இல்ல, மாறாக அவர் ஐடியாலஜியில பாஜக ஜெயிச்ச பிறகு ஒரு பெரிய வெற்றி நமக்கு இருக்கிறதுனால அந்த ஐடியாலஜில இருந்தனால தான் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு அமைதி காத்தார். அது ஒரு முக்கிய காரணமா இருக்குது அதுல.
நாள் கழிச்சு வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி குறித்தும், இனி இந்தியாவின் எதிர்காலம் குறித்தும், இந்த வாக்கு வங்கி அரசியல் குறித்தும், அப்புறம் தமிழ்நாடு இருக்கக்கூடிய கேலி கூத்தான அரசியலில் பங்கு பெறக்கூடிய குருமூர்த்தி, சசிகலா, அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குறித்தெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா பேசணும், நிறைய பேசுறோம்.
ஆமா, நிறைய பேசியிருக்கோம். அது இல்லாம ஒரே கேமரால 2-3 பேர் நசுங்காமல்லாம் பேசாம பேசிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப நெளிஞ்சு நெளிஞ்சு.
கேப் இருக்கு, இது நல்லாவே இருக்கு.
ஆமா, ஆனா என்ன அந்த ஜெயில உட்காந்து 3 கைதிகள் பேசுற மாதிரி இருக்கு, 3 மஸ்கிட்டோஸ் மாதிரி இருக்கு.
இது எப்படியே ஒரே கேமராலே பேசலாம் போல இருக்கு. அதனால கண்டென்ட் தானே நமக்கு. என்ன சங்கர் படமா ஷூட்டிங் எடுக்கிறோம், 10 கேமரா வச்சிருக்கிறதுக்கு நமக்கு தேவை கண்டென்ட் தானே.
ஆமா
ஆடியோ இருந்தா தெளிவா இருந்தா போதும். இது நம்ம இதை பாக்குற ஆடியன்ஸு தோழர்கள் வந்து நம்ம பேசுற செய்திகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம இப்படி ஒருத்தர் மேல உட்காந்து பேசினா கூட அவங்க கேட்க தான் செய்வாங்க. இது நல்லா தான் இருக்கு, இப்படி கூட பேசலாம். அதை விட முக்கியம், பக்கத்துல கல்யாண மண்டபத்துல பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா.
அந்த சத்தத்துக்கு இடையிலேயே நம்ம பேசியிருக்கிறோம்.
சரி, இன்னொரு நாள் டைம் கிடைச்சா
மகிழ்ச்சி,
நன்றி.
இன்னொரு.
நன்றி, வணக்கம்.